ஆதிசேஷன் அம்சமடி ஆண்டாளின் நன்னனடி.
ஆள வந்த தடிமையடி கிளியே
எங்களி ராமானுசனடி கிளியே சுவாமி யதிராசனடி.
சூடிக் கொடுத்த சுடர்கொடியே பல்வாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை இது என்ற இம்மாற்றம் நாங்கடவா
வன்றுவால் சோர நினைத்தெல்லாம் சேராக்கும் நற்செல்வம் தங்காய் பனித்தலை வீடனின் வாசற்கடை பற்றி.
நிறுத்தினால் தென்னிலங்கை கோமானை சற்ற மனத்துக்கினியானை பாடமும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்.
புள்ளின் வாய்க்கு என்னானை
பொல்லியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய்.
உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கம நீர் வாழ்நிகழ்ந்த ஆம்பல் வாய்க்கும் நிறகான் செங்கல் பொடிக்கூரை வன்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சென்றுடுவான் போந்தான்.
உங்களை முன்னம் எழுப்பு.
கறந்தன பாலும் தயிரும் கடலுரி மேல் வைத்தென்னை பிறந்ததுமே முதலாக பெற்றடியேன் எம்பிரானே சிறந்தன தாய் அறத்தூற்றும்
என்பதனால் முன்னே
மறந்தும் உரையாட மாட்டேன்
மஞ்சனம் ஆட நீ வாராய். கன்றினை வால் ஓலை கட்டி கனிகள் உதற எரிந்து பின்தொடர்ந்தோடி ஒரு பாம்பை
பிடித்துக் கொண்டாடி
புகந்து வான்மதி கொங்கை சோதை மஞ்சனம் ஆட்டிய ஆற்றை பார்மதி தோல் குதிரை கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவனையாதும் இலவே.
ஆனிரை மேய்க்கனி போதி
அருமருந்தாவதறியாய்
கானகம் எல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட.
பானையில் பாலை பருகி பத்தாதாரெல்லாம் சிரிப்ப தேனில் இனிய பிரானே செண்பகப் பூச்சூட்டவாராய்.
ஆனிரை கனி போதி அருமருந்தாவதறியாய் கானகம் எல்லாம் திரிந்து உன் கரிய திருமேனி வாட.
பானையில் பாலை பருகி பத்தாதாரெல்லாம் சிரிப்ப
தேனில் இனிய பிரானே செண்பகப் பூச்சூட்டவாராய்.
கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் பொங்கும் கண்கள் உருவுடையாய் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய்.
திருவுடையாள் மணவாளா அரங்கத்தே கிடந்தாய். மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூடவாராய்.
மற்றொரு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்கு கச்சோடு பட்டு கிழித்து காம்பு கிளை வஞ்சிப்பதற்கு
என்பதோர் வார்த்தையும் உண்டு.
ஒரு வார்த்தையும் உண்டு.
மஞ்சு தமிழ் மணிமாட மதில் திருவெள்ளரை நின்றாய். அஞ்சுவன் நீ அங்கு நிற்க அழகனே காப்பிடவாராய்.
கள்ளச்சகடம் மருதும் கலகலைய உதை செய்த பிள்ளை அரசே நீ பேரை அழித்து முலை உண்ட பின்னை.
உள்ளவார் ஒன்றும் அறியேன் ஒளியுடை வெள்ளரை நின்றாய். பள்ளி கொள் போதிது ஆகும் பரமனே காப்பிடவாராய்.
இன்பமதனை உயர்த்தாய் இமையவர்க்கென்று அறியாய். கொம்புகள் கிளறு ஆட்ட கோவே கொடுந்தஞ்சம் நெஞ்சிலே ஊற்றே.
செம்பொன் மதில் வெள்ளரையாய் செல்வத்தினால் வளர்ப்பில்லாய் கம்பக் கபாலி கானங்கு கடிதோடி காப்பிடவாராய்.
இருங்கொடு நீர் செங்கல் கொண்டிட்டு வெள்மறையோர் வந்து நின்றார்.
தருக்கேல் நம்பி சந்தி நின்று
தாய் சொல்லு கொள்ளாய் சில நாள்.
திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேர்வடை வெள்ளரை நின்றாய். உருகாட்டும் அந்தி விளக்கு இன்றொளி கொள்ள ஏற்றுகேன் வாராய்.
போதுமர் செல்வக் கொழுந்து புனர் திருவெள்ளரையானை மாதற்கு உயர்ந்த சோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம்.
வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை பாத பயன் கொள்ள வல்ல பத்தருள்ளார் நினைப்போமே.
போதமர் செல்வக் கொழுந்து புனர் திருவெள்ளரையானை மாதற்கு உயர்ந்த சோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம்.
வேத பயன் கொள்ள வல்ல விட்டு சித்தன் சொன்ன மாலை பாத பயன் கொள்ள வல்ல பத்தருள்ளார் வினைப்போமே.
இப்போ படிச்ச அந்த 10 பாட்டும் பாசுரமும் திருச்சி பக்கத்துல திருவெள்ளரைன்னு ஒரு திவ்ய தேசம் இருக்கு. அந்த திவ்ய தேசத்து பெருமாள் மேல மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு. அந்த ஊர் பெருமாள் பேரு
புண்டரீகாட்சர்.
ஆமா, புண்டரீகாட்ச பெருமாள். அங்க அதாவது ஒவ்வொரு திவ்ய தேசத்துக்கும் ஒரு ஒரு பெருமாள் ஒரு ஒரு தாயாருக்கு பிராதானியம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த வகையில திருவெள்ளரைக்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிராதானியம் அங்க. அதனாலதான் அந்த கடைசி இந்த பலஸ்ருதியில பார்த்தீங்கன்னா போதமர் செல்வ கொழுந்து புனர் திருவெள்ளரையானை. போதுனா அந்த தாமரை பூ மேல உட்காந்துருக்காரு அவர். அதனால போதமர் செல்வ கொழுந்து. இந்த தாயார் வந்து செல்வத்தின் அதிபதினு தானே சொல்லுவாங்க. ஸோ போதமர் செல்வ கொழுந்துன்னா மகாலட்சுமி தாயார், அவளோட சேர்ந்து இருக்கிற திருவெள்ளரையான். போதமர் செல்வ கொழுந்து புனர் திருவெள்ளரையானை மாதர்க்குயர்ந்த அசோதை மகன் தன்னை காப்பிட மாட்டோம். ஸோ மாதர்க்குயர்ந்த யசோதை வந்து தன் மகனுக்கு கிருஷ்ணனுக்கு குளிப்பாட்டி பூச்சூட்டி அதுக்கப்புறம் திருஷ்டி எடுக்கிறதுக்கு காப்பிடுறதுக்காக கூப்பிடுற மாதிரி இந்த 10 பாட்டு அப்படின்னு திருவெள்ளரை மங்களாசாசனம். அடுத்து
சாதித்தருளாய் ஆரம்பிச்சுட்டோம்.
முன்னை
வினையகல மூங்கிற் கொடியமுதம் கண்ணன் போதிரண்டும் என்னுடைய சென்னிக்கனியாக சேர்த்தினேன் தென்புலத்தார்க்கு இன்னும் கடவுடையோன் யான்.
கலர்கமலப்
நயந்தது பேரின்பமெல்லாம் பழுதின்றி நன்னியப்பான் சைந்ததே கீர்த்தி ராமானுச முனிதாரினை மேல் குணத்து திருவரங்கத்து அமுதோங்கும் அன்பால் இயமும் கலித்துறை ஓத இசை நெஞ்சமே சொல்லில் தொகை கொண்டு உன்னதடி போதுக்கு தொண்டு செய்யும் நல்லன்பர் ஏத்துமும் நாமமெல்லாம் எந்த நாவினுள்ளே.
உயர்ந்த
அல்லும் பகலும் அவரும் வழி நல்கி அரசமயம் வெள்ளும்
பூமன்னமாது
பொருந்திய மார்பன் புகழ்பணிந்து பாமன்ன மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாமன்ன வந்த ராமானுசன்
சரணாரவிந்தம் நாம
நெஞ்சே
சொல்வோம் அவன் நாமங்களே. கோமன்னமாது பொருந்திய மாறன் புகழடைந்த பாமன்ன மாறன் அடிபணிந்து வந்தவன்
பல்கலையோர் தாமன்ன வந்த ராமானுசன் சரணாரவிந்தம் நாமணி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே.
கள்ளார் குழல் தென்னரங்கன் கமலபாதங்கள் நெஞ்சல் கொள்ளா மனுஷரை நீங்கி
குறையிற் பிரானடி வில்லாத அன்பன் ராமானுசன் மிக சீலமெல்லால் அல்லாத ஒன்றறியேன் எனக்குற்ற பேரியல்பே.
நெஞ்சே
கள்ளத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் திருவம் திருவருள் பெற்று இன்புறுவோர் எம்பாவாய். வங்கக் கடல்கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேரியார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமலத் தந்தரியில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே. இங்கே பரிசுரைப்பார் ஈரேண்டு மால்வரைதோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று உய்ந்துருவர் எம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வியது காப்பு
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற
மங்கையும் பல்லாண்டு வடிவாய் சோதி வளத்துடையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் கொக்கு வணங்கும் அப்பாந்தி சந்நியமம் பல்லாண்டு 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 பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விய திருகாப்பு அடியோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவானின் வளமாறினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவா ஜோதி வளதுரையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் கொக்கு வழங்கும் அப்பாண்டி சந்நியமம் பல்லாண்டு.
அங்கையர் பாய்வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றதும் பத்தியெல்லாம் தங்கியதென்னை தளைந்த நெஞ்சே நம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுஜர் பூமன்னே. பூமன்ன மாது பொருந்திய புகழ்மலிந்த மாமன்ன மாறன் அடிபணிந்து
மாறன் பல்கலையோர்
தாமனவாந்த ராமானுஜன்
சரணாரவிந்தம் நாம் நெஞ்சே சொல்வோம் அவன் நாமங்களே. சர்வதேச தசாகாலே சவ்யாகல பராக்கிரமா ராமானுஜாரிய திவ்யாக்ஞா வர்ததாம் அபிவர்ததாம் ராமானுஜ திவ்யாக்ஞா ஹரிவாசரமுஜ்வலா திகந்த வியாபினி பூயத்சாகி லோகிதைஷினி ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்பர்தய ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்பர்தய நம ஸ்ரீசைலநாதாய குந்திநகர ஜன்மனே பிரசாத லப்ய பரம பிராப்ய கைங்கரிய சாலினே ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபாக்ய குணார்ணவம் முனீந்திர பிரணவம் வந்தே ரம்யஜாமாதரம் முனி. வாழி திருவாழி மொழிபிள்ளை மாதவரால் வாழன் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய்மொழி பொருளை மாநிலத்தோர் தேரும்படி விரைக்கும் சீர் செய்ய தாமரை தாளினை வாழியே சேலை வாழி திருநாவி வாழியே துய்யமாறும் புரிநூலம் வாழியே சுந்தர திருதோளினை வாழியே கையில் ஏந்திய முக்கோலம் வாழியே கருணை பொங்கிய கண்ணினை வாழியே பொய்யிலாத மணவாள மாமுனி புந்தி புகழ்வாழியே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்துமல் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்.
புறத்தில்
ஜகத்துதித்தாள் வாழியே. திருவாலை முப்பதும் செப்பினால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புத்தூர் மாமுனிக்கு பின்னால் வாழியே. 143 கால் வாழியே. உயரரங்கத்தே கன்னி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர் ஜோதி மணிமாறன் தோன்றுமோர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமோர் நான்மறைகள் போதுமோர் வில்லிபுத்தூர் வேத கோனூர் பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் அறியாமறையாயிடரை வையம் சுமப்பதும் வம்பே.
பெரிய திருப்பல்லாண்டு நான் மூன்றோன் வாழியே. 411 நமக்குரைத்தான் வாழியே. சொல்லரிய வாணிதனை சோதி வந்தான் வாழியே. தொடை சூடிக் கொடுத்தால் தொழுந்தமப்பன் வாழியே. செல்வ நம்பி தன்னை போர் சிறப்புற்றான் வாழியே. சென்று கையெடுத்து மால் தெய்வமென்றான் வாழியே. வில்லிபுத்தூர் நகரத்தை விளங்க வைத்தான் வாழியே. வேதியர்கோன் பட்டர்பிரான் மேதினியில் வாழியே. மண்டங்குடியதனை அது தென்றபடி ஆழ்வான் திருப்பாளன் சேர்ந்து சொல்ல, ஏன்னா நம்ம வந்து இந்த இதெல்லாம் சேவிச்சோம் இல்லையா, அதனால. மண்டங்குடியதனை வாழ்வித்தான் வாழியே. மார்கழியில் கேட்ட நாள் வந்துதித்தான் வாழியே. தொண்டிரை சூழ் அரங்கரையே தெய்வமென்றான் வாழியே. திருமாலை என்பதஞ்சும் செப்பினான் வாழியே. பண்டு திருப்பள்ளி எழுச்சி பத்துரைத்தான் வாழியே. பாவையர்கள் களவிதனை பழித்த செல்வன் வாழியே. தொண்டு செய்து துலபத்தால் துலங்கினான் வாழியே. தொண்டரடிப்பொடியாழ்வார் துணைப்பதங்கள் வாழியே. உம்பர் தொழும் மெய்ஞானத் துறையூரான் வாழியே. ரோகிணினால் கார்த்திகையில் உதித்த வள்ளல் வாழியே.
வம்பவிழ்தார் வந்த பிரான் வாழியே.
முனிதோளில்
மலர்கண்ணில் வேறொன்றில் வையாதான் வாழியே. அம்புவையில் மதில் அரங்கன் அகம் புகுந்தான் வாழியே. அமரநாதிபிரான் பத்தும் அருளினான் வாழியே. செம்பொன் அடிமுடியாலும்
தெய்வீகம் வாழியே.
திருமாறன் பொற்பதங்கள்
சகத்துலத்தில் வாழியே.
கார்த்திகையில் வந்ததான் வாழியே. காசினில் ஓருரையால் வாழியே. நலந்திகள் 1009 ஆறுரைத்தான் வாழியே. நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழியே. இளங்கொழு கூற்றிகை ஏழுதான் வாழியே. இம்மூன்றில்
பத்து பத்தெளிந்தான் வாழியே.
வலந்திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே. வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே.
அடிபணிந்தோன் வாழியே. அருக்கச்சி நம்பியுரையாறு பெற்றோன் வாழியே. பக்தியுடன் பாடியத்தை பகண்டிட்டான் வாழியே. பதின்மர் கலை உட்பொருளை பரிந்து கற்றான் வாழியே. சுத்தமகிழ் மாறனடி தொழுதுய்ந்தோன் வாழியே. தோல் பெரிய நம்பி சரண் தோன்றினான் வாழியே. சித்திரையில் ஆதிரைநாள் சிறக்க வந்தோன் வாழியே. சீர்பெரும்பூதூர் முனிவன் திருவடிகள் வாழியே. என் திசையும் இளையாழ்வான் வாழியே. 84 என்னும் முறைத்தான் பண்டை மறையை தெரிந்த பாடியத்தோன் வாழியே.
வாழியே.
பரகாலன் அடிணையை பரமுவன் வாழியே. தண்டமின்னூல் நம்மாழ்வார் சரணானான் வாழியே. தாரணியும் விண்ணுலகும் தானுடையோன் வாழியே.
துண்டுரை சூழ் பூதூர் எம்பெருமானார் வாழியே. சித்திரையில் செய்ய திருவாதிரையோன் வாழியே. சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழியே. திருவாரையில் சாதித்த வாழியே.
செந்துரவாடை
ஏராரும்
செய்யபடி எப்பொழுதும் வாழியே.
இலங்கிய முன்னூல்
வாழியனை தோள்கள் வாழியே.
சோராத
துய்ய செய்ய குலச்சோதி வாழியே. தூமுறுவல் வாழி
துணை மலர்கண்கள் வாழியே. ஈராறு திருநாமம் அணிந்த எழில் வாழியே. இனி திருப்போரிடையில் ஞானமுத்திரை வாழியே. அது சமய செரியதனை அடியறுத்தான் வாழியே. அடர்ந்து வரும்
குதீட்டிகளை அறத்துறந்தான் வாழியே.
செருகலையை சிறிது மரத் தீர்த்து விட்டான் வாழியே. தென்னரங்கர் செல்வம் முற்றும் திருவைத்து வாழியே. மறையதனில் பொருள் அனைத்தும் வாழி மொழிந்தான் வாழியே. மாறன் உரை செய்த தமிழ்மறை வளர்த்தோன் வாழியே. அருமிகு நற்பெரும்புத்தூர் அவதரித்தான் வாழியே. அழகாரும் எதிராசர் அடியிணைகள் வாழியே.
சங்கர பார்க்கர யாதவ பிரபாகர தங்கள் மதம் சாய்வுற வாதியர் மாய்வுவர் என்று சதுர்மறை வாழ்ந்திடினால்.
யாதவ பாட்ட வெங்களி இங்கனி தீரு நமக்கில்லை என்று மேதினி நம்
மிகத்தளர்ந்தால் நஞ்சுமை யாருமென துயர்விட்டு விளங்கிய நாள். மங்கையராழி பராங்குச மன்னவர் வாழ்வு முளைத்திடு நாள். மன்னிய தென்னரங்கர் புரிமாமலை மாற்று உவந்திடு நாள். செங்கயல் வாவிகள் சூழ்வயல் நாளும் சிறந்த பெரும்புதூர்
சீமான் இளையாழ்வார் வந்தருளிய நாள்
திருவாதிரை நாளே. சியக்காந்தாய
கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
கண்ணார கண்டு காதார கேட்டு வாயார பாடுவோம் ராமானுஜா. கண்ணார கண்டு காதார கேட்டு வாயார பாடுவோம் ராமானுஜா. நெஞ்சார உண்டு நினைவார கொண்டு இதம் போற்றுவோம் நம்மி ராமானுஜா. நெஞ்சார உண்டு நினைவார கொண்டு நீதம் போற்றுவோம் நம்மி ராமானுஜா. ராமானுஜா எங்கள் ராமானுஜா.